ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. நபி அவர்களின் மீது நேசம். நம்ம யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்க கூட தான் நம்ம மறுமையில இருப்போம். இந்த காலகட்டத்தில் எத்தனை பேர் நபி அவர்களை நேசிக்கிறோம்? நபியோட தோழர் ஒருத்தர் வந்து சேக் அவங்க கிட்ட வந்து சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை நான் கனவுல பார்க்கணும், எப்படி பார்ப்பது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சேக் அவங்க வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம, இரவு என் வீட்டுக்கு விருந்துக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். இரவு வீட்டுக்கு கூப்பிட்டு இரவு சாப்பாடு கொடுத்தாங்களாம். அந்த சாப்பாட்டுல எல்லாத்துலயுமே ஒரே உப்பா இருந்துச்சாம். சாப்பிட்டுட்டு தண்ணி கேட்டாங்களாம். நான் தண்ணி தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். காலையில ஃபஜ்ருக்கு எழுப்பி, இன்னைக்கு கனவு வந்ததா, கனவுல நீ என்ன பார்த்த அப்படின்னு கேட்டாங்களாம். தண்ணீர் ஆறுகள், தண்ணீர் கிணறுகள், தண்ணீரே என் கனவாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்களாம். நீ கேட்டதுக்கு உண்டான பதில் இதுதான். உன் உள்ளத்துல எதை அதிகமா நினைச்சுக்கிட்டு படுக்கிறியோ அதுதான் கனவா வரும். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிச்சா அல்லாஹ்வுடைய தூதரை நீ கனவுல பார்ப்ப. இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது நபி அவங்க மீது அதிகமா ஸலவாத் ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.